இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் பிரபலமாக இருந்து அதிக சம்பளம் வாங்குற நடிகைகளில் ஒருத்தவங்களா இருந்தவங்க தான் சாவித்ரி. இவங்க கடைசியாக சொன்ன வார்த்தைகளை பற்றி அவங்களோட மகள் விஜயா ஜெமினி கணேசன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. சாவித்ரி ஆந்திர மாநிலத்தோட குண்டூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க. அவங்களோட வாழ்க்கையும் திரை பயணமும் திரை உலகில் ரொம்பவே முக்கியத்துவம் பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தெலுங்கு திரையுலகில் தனக்கென ஒரு அழியாத முத்திரையை பதிச்சவங்க. அந்த காலகட்டத்தில் மிக அதிக சம்பளம் பெற்ற நடிகைகள்ல ஒருத்தவங்களாவும் நினைச்சு நின்றுருந்தாங்க. மேலும் மக்கள் அவங்கள தெலுங்கு சினிமாவோட ராணி அப்படின்னு அன்போட அழைச்சிருந்தாங்க. சாவித்ரியோட அபாரமான நடிப்பு திறன் காரணமா தமிழ் திரையுலகில் நடிகர் திலகம் அப்படின்னு அங்கீகரிக்கப்பட்ட சிவாஜி கணேசனை மாதிரியே அவங்களுக்கும் ரசிகர்கள் நடிகையர் திலகம் அப்படின்ற பட்டத்தை வழங்கியிருந்தாங்க. தன்னோட வாழ்நாளில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல பல்வேறு விதமான கதாபாத்திரங்களை அனுகூலமா நடிச்சிருந்தாங்க. தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில சாவித்ரி தமிழ் திரையுலகோட முக்கிய நடிகரான ஜெமினி கணேசனோட பணியளிப்பு செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட நட்பு காதலா மாறி அதுக்கப்புறம் திருமணமாகி இருந்தது. இந்த தகவல் பெரும்பாலும் அனைவருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஜெமினி கணேசனோட மகளான டாக்டர் கமலா தற்பொழுது ஜிஜி கருத்தரிப்பு மையம் அப்படின்ற மருத்துவ நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. இருந்தாலும் சாவித்ரியோட வாழ்க்கையில ஒரு சில இருண்ட கள சாயல்கள் இருந்திருந்தது. அவங்களோட மது பழக்கம் மற்றும் அதனால ஏற்பட்ட சுகாதார சிக்கல்கள் பத்தின செய்திகள் தொடர்ந்து பேசப்பட்டுட்டு வந்திருந்தது. சிலர் ஜெமினி கணேசனோட தனிப்பட்ட வாழ்க்கை தேர்தல்களே சாவித்ரி குடிக்கு அடிமையானதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதே நேரத்துல மற்றொரு தரப்பினர் சாவித்ரியோட செயல்கள் தான் ஜெமினியோட குடும்பம் முற்றிலுமா பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னும் புகார் சொல்லியிருந்தாங்க. இப்படி சாவித்ரியோட வாழ்க்கை வெற்றியும் வேதனையும் கலந்த ஒரு ஆழமான பயணமா அமைஞ்சிருந்தது. அவங்களோட திரை பெயரும் நடிப்பும் இன்னும் திரையுலகில் நினைவு கூறப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில அவங்களோட மகள் விஜயா ஜெமினி கணேசன் ஒரு பேட்டியில அவங்களோட தாயோட இறுதி வார்த்தைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நான் இலக்கியம் மூணாவது ஆண்டு படிச்சுட்டு இருந்தேன். அப்போதான் அந்த அழைப்பு வந்தது. அம்மா கீழே விழுந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு நான் உடனே போய் பார்த்தேன். அம்மாவை போய் பார்த்த பொழுது அவங்க படுத்த படுக்கையா அசைவின்றி இருந்தாங்க. அப்போ என்ன கூப்பிட்டு அம்மா தம்பிய பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு அப்படி போய் பேசுறதுக்கு அனுபவம் இல்லை. ஆனாலும் போய் அப்படி சொன்னேன். அம்மாவுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அம்மா கருகுன நிலையில இருக்கிற மாதிரி ஆகிடுவாங்க அப்படின்னு அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.